ஹலோ மக்களே, நம்ம தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடந்துகிட்டு இருக்க ரீமாடலிங் ஒர்க்குக்காக ஏற்கனவே பார்த்திங்கன்னா பல ரயில்கள் வந்துட்டு ரத்து செய்யப்பட்டும், சில ரயில்கள் வந்துட்டு தாம்பரம் வராமல் மாற்றுப்பாதையிலையும் பார்த்திங்கன்னா இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த பணியோட இரண்டாம் கட்ட அறிவிப்பு இப்போ வெளியாகிருக்கு. ஸோ இதன்படி இன்றிலிருந்து, அதாவது ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் மாற்றம் செய்யப்பட்ட ரயில் சேவைகள் குறித்த அறிவிப்பு இப்போ வெளிவந்திருக்கு. அதை நம்ம இப்போ டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாமா?
Audio Jungle.
முதல்ல நம்ம முழுவதும் ரத்து செய்யப்பட்ட ரயிலோட டீட்டெயிலை பார்ப்போம். தாம்பரத்திலிருந்து நாகர்கோயில் வரைக்கும் போகக்கூடிய நம்ம அத்யோதயா எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா இன்னையிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி நாகர்கோயிலேருந்து தாம்பரம் வரக்கூடிய அந்த அத்யோதயா எக்ஸ்பிரஸ் வந்துட்டு இன்றையிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஷார்ட் டெர்மினேஷன் செய்யப்பட்ட ரயில்களோட டீட்டெயிலை பார்க்கலாம். காரைக்குடியிலேருந்து சென்னை எக்மோர் வரக்கூடிய பல்லவன் சூப்பர் ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு வரைக்கும் தான் இயங்கும் ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும். அதே மாதிரி Madurai Chennai Egmore Vaigai super fast express August எட்டு, ஒம்பது, பத்து ஆகிய மூன்று நாட்கள் செங்கல்பட்டு வரைக்கும் தான் இயங்கும். அதே மாதிரி ஹைதராபாத்லேருந்து தாம்பரம் வரக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும் சென்னை பீச் வரைக்கும் தான் இயங்கும். இங்கே சென்னை எக்மோருக்கும் தாம்பரத்துக்கும் வராது. அதே மாதிரி செங்கோட்டை தாம்பரம் சூப்பர் ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா விழுப்புரத்துலேருந்து தான் இயங்கும், விழுப்புரம் வரைக்கும் தான் வரும். இது வந்துட்டு ஆகஸ்ட் ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பன்னெண்டு ஆகிய தேதிகளில். அதே மாதிரி Mangalore to Tambaram sorry Mangalore to Chennai Egmore X இது வந்துட்டு திருச்சிராப்பள்ளி வரைக்கும் தான் இயங்கும். ஸோ ஒன்றுலேருந்து பதிமூன்றாம் தேதி வரைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா two two six five eight Nagercoil Tambaram super fast இந்த ட்ரெயின் மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்னை எக்மோர் வரைக்கும் இயங்கும். குறிப்பாக பார்த்திங்கன்னா தாம்பரத்தில் அந்த ட்ரெயின் நிற்காது. ஸோ இது வந்துட்டு ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும். செங்கல்பட்டுக்கு அடுத்து நேராக பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்னை எக்மோர் தான். ஸோ அதே மாதிரி ஜாசியா தாம்பரம் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு சென்னை எக்மோர் வரைக்கும் தான் இயங்கும். இது ஆகஸ்ட் எட்டு, ஒம்பது, பத்து ஆகிய மூன்று நாட்கள். அடுத்து சில்காட் டவுன் தாம்பரம் நாக்கோன் எக்ஸ்பிரஸ் இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை எக்மோர் வரைக்கும் தான் இயங்கும் ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி வரைக்கும். சந்திரகாஞ்சி தாம்பரம் அத்யோதயா எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா சென்னை பீச் வரைக்கும் தான் இயங்கும். ஸோ இது வந்துட்டு ஆகஸ்ட் ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பன்னெண்டு ஆகிய தேதிகளில். அதே மாதிரி நியூ டின்சுக்கியா தாம்பரம் வீக்லி எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் அஞ்சு மற்றும் பன்னெண்டு ஆகிய தேதிகளில் சென்னை எக்மோர் வரைக்கும் தான் இயங்கும். அடுத்து டைவர்ஷன் செய்யப்பட்ட ரயில்களோட டீட்டெயில்ஸை பார்க்கலாம். Chennai Egmore Salem super fast express பார்த்திங்கன்னா சென்னை பீச், அரக்கோணம், செங்கல்பட்டு, விழுப்புரம் வழியாக அந்த ட்ரெயின் இயங்க போகுது ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரைக்கும். அதே மாதிரி திருச்சிராப்பள்ளி பகத் கி கோதி ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக அந்த ட்ரெயின் இயங்க போகுது. இது வந்துட்டு மூணு மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் இந்த ட்ரெயின் இயங்க போகுது. இதுக்கான அடிஷ்னல் ஸ்டாப்பேஜஸ் பார்த்திங்கன்னா பெரம்பூரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லோக்மாயா திலக் காரைக்கால் வீக்லி எக்ஸ்பிரஸ் இது வந்துட்டு திருத்தணியிலேருந்து மேல்பாக்கம் கேபின் செங்கல்பட்டு வழியாக இயங்க போகுது. ஸோ இதுக்கான அடிஷ்னல் ஸ்டாப்பேஜ் வந்து திருத்தணி. இந்த ட்ரெயின் வந்துட்டு மூணு மற்றும் பத்தாம் தேதிகளில் இந்த மாறுதல் இருக்க போகுது. அதே மாதிரி ராமேஸ்வரம் அயோத்தியா காண்டோன்மெண்ட் சரதா சேது எக்ஸ்பிரஸ் இது வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக இயங்க போகுது ஆகஸ்ட் நான்கு மற்றும் பதினோராம் தேதிகளில். இதுக்கான அடிஷ்னல் ஸ்டாப்பேஜ் பார்த்திங்கன்னா பெரம்பூர். அதே மாதிரி அயோத்தியா காண்டோன்மெண்ட் ராமேஸ்வரம் அதே சரதா சேது எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா திருவொற்றியூர், பெரம்பூர், அரக்கோணம், காட்பாடி, வேலூர் கண்டோன்மெண்ட், விழுப்புரம் இந்த வழியாக இயங்க போகுது ஆகஸ்ட் ஏழாம் தேதி. இதுக்கான அடிஷ்னல் ஸ்டாப்பேஜ் பார்த்திங்கன்னா பெரம்பூர். அடுத்து பார்த்திங்கன்னா பிகானேர் மதுரை சூப்பர் ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா பெரம்பூர், அரக்கோணம், செங்கல்பட்டு வழியாக இயங்க போகுது ஆகஸ்ட் நாலு மற்றும் பதினோராம் தேதிகளில். அடிஷ்னல் ஸ்டாப்பேஜ் வந்துட்டு Perambur. Puducherry New Delhi weekly express பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக இயங்க போகுது ஆகஸ்ட் ஏழு மற்றும் பதினாலாம் தேதிகளில். பெரம்பூரில் வந்துட்டு அடிஷ்னல் ஸ்டாப்பேஜ் கொடுத்துருக்காங்க. So Rameswaram Banaras weekly super fast பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக இயங்க போகுது ஆகஸ்ட் ஏழாம் தேதி. ஸோ அடிஷ்னல் ஸ்டாப்பேஜ் வந்துட்டு பெரம்பூரில் இருக்குது. புதுச்சேரி காச்சிகுடா எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம், மேல்பாக்கம், கேபின், அரக்கோணம் வழியாக இயங்க போகுது ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளில். அடிஷ்னல் ஸ்டாப்பேஜ் எதுவும் கொடுக்கல. செங்கல்பட்டு காக்கிநாடா போர்ட் இந்த எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம், அரக்கோணம், பெரம்பூர், கூடூர் வழியாக இயங்க போகுது ஆகஸ்ட் எட்டாம் தேதி. இதுக்கான அடிஷ்னல் ஸ்டாப்பேஜ் பார்த்திங்கன்னா பெரம்பூரில் கொடுத்துருக்காங்க. ஸோ பொதுமக்கள் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த ரயில் சேவை மாற்றங்களை பார்த்துக்கிட்டு உங்கள் பயணங்களை திட்டமிடுறது ரொம்ப நல்லது. Thank you.